டாக்டர். தப்பில்லை, இது இன்னும் கூடுதல் சக்தி உள்ள மருந்து. மெடிக்கல் ஷாப்காரன் கவனிக்கலை. நீங்கள் பார்த்து தர வேண்டாமா? நல்ல காலம், பிரச்சனை இல்லை. இனிமே மருந்துகளை நீங்களே பார்த்து கொடுங்க. அவங்க பெண் தானே, வேலை பளுவில் கவனிக்காமல் இருந்திருக்கலாம். சரி டாக்டர். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமா? நான் போட்ட ஊசி உங்களை பழைய நிலைக்கு கொண்டு வந்துடும். வரட்டுமா? வடிவு தன் கணவனிடம் சீறிக்கொண்டிருந்தாள். என்ன மருந்து வாங்கினீங்க நீங்கள்? அபாஷன் டானிக் தான். 3 நாளாக கலைஞ்சிரும்னு திட்டவட்டமாக அவன் சொன்னானே. இல்லை, கலையல்ல, இது கூடுதல் சக்தி உள்ள மருந்தாம். அதான் தலை சுத்தல், வயிற்று வலி. இப்போ சரியா போச்சு. மருந்துகள் தர பொறுப்பு எங்கள் அண்ணன் கைக்கு போயாச்சு. இனிமே மீளாது. அது திட்டம் நம்பர் 1 படுதோல்வி. எப்படி கருக்கலைப்பு மருந்து அதிக சக்தி உள்ளதாக மாறும்? வேற யாராவது மருந்தே? வாய்ப்பே இல்லை. மருந்தை வாங்கிட்டு வந்தது அண்ணன். அதை பார்த்து பார்த்து தந்தது நான். நடுவில் யார் வந்தது? நிச்சயமா எதுவும் இடையில நிகழல. வடிவு அடித்து பேசினாள். என்ன பொய்ன்னு சொல்றியா? வடிவின் கணவன் சீறினான். சரி மாப்பிள்ள விடுங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டு எந்த லாபமும் இல்லை. திட்டம் படுதோல்வி. எங்கே ஓட்டேன்னு கவனிக்க தவறிட்டோம், விட்டுருங்க, அடுத்ததை பார்ப்போம். பாம்பா? கபாலி வா, சண்முகத்தை அழைத்தான். சொல்லண்ணே, பாம்பு ரெடியா முதல்ல? பாம்பாட்டியை பிடிச்சி அட்வான்ஸ் கூட தந்தாச்சு. பாம்பும் ரெடி, விஷம் இல்லை. சொன்னபடி செய்யும். தேவர் படத்தில் நடித்த பாம்பு. சரி, விஷயத்துக்கு வருவோம். எப்போ என்னைக்கு அதை அவங்க ரூமில் விட போகிறோம்? திட்டம் போடணும். அண்ணனோ வேறு யாருமோ அந்த அறையில் இல்லாத நேரத்தில் விடணும். அது எந்த நேரம்? நிச்சயமாக ராத்திரி இல்லை, பகல் நேரம்தான். வேலைக்காரங்க மட்டுமே இருப்பாங்க. நீ போனால் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. உடனடியாக முடிச்சிடு கபாலி. இன்னைக்கு நேரம் ஆயாச்சு. சாயங்காலம் எல்லாருமே ஒரு விசிட் அடிப்போம். அவங்க ப்ரோக்ராம் என்னன்னு தெரிஞ்சுட்டு அப்புறமா தீர்மானிக்கலாம். கபாலி பாம்பு சங்கதியை நினைவுபடுத்த வெளியேறிவிட்டான். அவரவருக்கு அவரவர் வேலை. மாலை 6 மணிக்கு தனியாக இயல்பாக அண்ணியை பார்க்க வருபவர்கள் போல வந்து சேர்ந்தார்கள். உடல் நலம் விசாரித்தார்கள். பொதுவாக பேசி கொண்டிருந்தார்கள். நாளைக்கு நான் ஆஃபீஸ் உன் கூட வரட்டுமாண்ணா? கபாலி கேட்டான். எதுக்கடா தம்பி? நான் போட்ட ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டில் தப்பாம், வங்கியில் லோன் தரல. நீ தப்பை சரி செஞ்சுட்டா லோன் கிடைக்கும் ஒரு மாசத்துல. லோன் எத்தனை கபாலி? 2 லட்சம். 2 லட்சத்தில் கிண்டியில் எத்தனை முதலீடு பண்ண போற? நான் கிண்டி தொழிற்பேட்டையில் செய்யலை, வியாசர்பாடியில் ப்ராஜெக்ட். நான் கிண்டின்னு சொன்னது தொழிற்பேட்டை இல்லை அண்ணா. குதிரை பந்தயத்தில் நீ தோத்தது எத்தனை லட்சம்? கபாலி தலை குனிந்தான். செல்வம் இதுவரை நேரடியாக கேட்கவில்லை. இதுதான் முதல் முறை. ஏண்டா நீங்களெல்லாம் நல்லா வரணும்னு நான் எப்படியெல்லாம் பாடுபடுறேன், அத்தனையும் வியர்த்தமா? கேட்குறாரே, பதில் சொல்லேண்டா. சண்முகம் தன் பங்குக்கு அதட்டினான். அவனுக்காவது எப்ப கேட்டாலும் பதில் சொல்ல சுயநினைவு இருக்கும். உனக்கு அதுவும் இருக்காதே சண்முகம். அண்ணா, குடிச்சு குடிச்சு ஒரு நாள் நீ அடிக்டா மாறணுமா? என்னங்க என்னென்னவோ பேசுறீங்க? கண்மணி பதறினாள். எனக்கு எல்லாம் தெரியும் கண்மணி. அக்கிரமத்தில் அழிஞ்சு போனாலும் கரையேற்ற ஒரு அண்ணன் இருக்கான்னு எல்லாருக்கும் நம்பிக்கை. அண்ணா, இனிமே அந்த நம்பிக்கையெல்லாம் வேண்டாம். எல்லாரும் அவனவன் காலில் நிற்கணும், புரியுதா? வடிவு முன்னால் வந்தாள். ஆமாண்ணே, நல்லா நாலு கேளு. இருமா, உன் புருஷன் ஏஜென்சி அது இதுன்னு சொல்லிட்டு பண்ற மோசடி வேலைகள் கொஞ்சமில்ல. எந்த நேரம் உன் வீட்டு வாசலில் போலீஸ் ஜீப் நிற்கும்னு எனக்கே தெரியல. அண்ணா போங்கடா எல்லாரும், மனசே வெறுத்து போச்சு எனக்கு. யாரும் என் மூஞ்சில முழிக்காதீங்க, போங்க, போயிருங்க. என்னங்க குழந்தைங்க?
ஷு, வாயை மூடு. திருந்தி வந்தா அதை நான் முழுமையாக நம்பி ஒத்துக்கிட்டாதான் இங்கே இடம் இவங்க எல்லாருக்கும். மூன்று பேரும் தலை தொங்க திரும்பினார்கள். சண்முகம் வீட்டுக்கு வந்து விட்டார்கள். என்னடா கபாலி, திடீர்னு கதை வேற ரூட்ல போகுது? அதான் எனக்கும் புரியல. அவர்கிட்ட பாசமா இருந்து சொத்துக்களை அள்ளிடலாம்னு பார்த்தோம். நம் கெட்ட குணங்கள் திடீர்னு எப்படி தெரிய வந்தது இவருக்கு? கஷ்டமா போச்சே. நிச்சயமா நம்மால இனி அத்தனை சுலபமா அந்த வீட்டுக்குள்ள போக முடியாது. திட்டம் எப்படி நிறைவேறும்? புரியல. நாளைய பாம்பு திட்டம் மாத்திட்டேன். என்ன சொல்ற? ஒரிஜினல் விஷ பாம்பு மூச்சு விட்டாலே விஷம் பரவணும். அது அண்ணிய கடிச்சிட்டா சாகட்டும். இந்த ஆள் பைத்தியம் பிடிச்சு அலையட்டும். உணர்ச்சி வசப்படாதே கபாலி. அண்ணன் சுயமா சம்பாதிச்ச சொத்து நமக்கு தரணும்னு சட்டமில்லை. ஒரு வெறுப்புல நாளைக்கு அனாதை இல்லத்துக்கு எழுதி வச்சுட்டு போயிட்டா? அதனால பாம்பு திட்டம் பழையபடி இருக்கட்டும். பயத்துல கர்ப்பம் கலையட்டும். அப்புறம் டாக்டர் ஒருத்தரை சொல்லி நான் ஏற்பாடு பண்ணியாச்சு. டிஎன்சி சொல்லி கர்ப்பப்பையை எடுத்துருவா. சரி, அதுக்கெல்லாம் காரணம் தம்பிகள் தங்கைன்னு சொல்ல முடியாது. சரி, அண்ணனோட அன்பை பழையபடி அடையிறது எப்படி? அதை நாளைக்கு யோசிக்கலாம். நீ பாம்புக்கு ஏற்பாடு பண்ணு. நீ உள்ளே போகாதே, சந்தேகம் வரும். பின்ன பாம்பாட்டியா போக முடியும்? வடிவு சட்டென கையை சொடுக்கினாள். அண்ணியோட பட்டுப்புடவைகளை ட்ரை வாஷுக்கு தந்திருக்காங்க. எங்கே? சக்தி ட்ரை கிளீனர்ல. சரி, அதை தந்தது நான் தான். அதனால வாங்கவும் நானே போகலாம். சரி, பாம்பு இருன்னா ஒரு பையனை ஏற்பாடு செஞ்சுக்கலாம். புடவைகளை பேக் பண்ணும்போது பாம்பையும் வச்சு பேக் பண்ணிடலாம். பையன்கிட்ட கொடுத்தனுப்பலாம். பையனுக்கு பாம்பு உள்ளே இருக்கிறது தெரியாது. நான் சக்தியிலேருந்து வர பையன்னு சொல்லிடலாம். அவனுக்கு பணம் தந்துடலாம். இது நல்ல யோசனை. காலை 11 மணிக்கு வீட்டில் வேலைக்காரங்க மட்டுமே இருப்பாங்க, அண்ணி தவிர. ஒரு சந்தேகம் சொல்லுங்க. புடவை பார்சலை பிரிக்காம அண்ணி வச்சுட்டா என்ன செய்வ? பிரிக்க வைக்கிறது என் பொறுப்பு, அதை என்கிட்ட விட்டுருங்க. சரிப்பா விட்டுரு, இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம். மறுநாள் பரபரப்பாக விடிந்தது. காலை 10:30 மணிக்கே பாம்புக்காரன் வந்துவிட்டான் சண்முகத்தின் வீட்டுக்கு. கொண்டு வந்துட்டியாப்பா? அவன் உட்கார்ந்து வட்ட வடிவ மூங்கில் கூடையை வைத்து மூடியை திறந்தான். சுருண்டு படுத்து கிடந்தது. மகுடி எடுத்து மெல்ல ஊத அது சீறிக்கொண்டு படம் எடுத்தது. எல்லோரும் நடுங்கி போனார்கள். அங்கே யாரப்பா மகுடி ஊதுறாங்க? கபாலி அசட்டுத்தனமாக கேட்க, வடிவு ஊதுறா, ஊதுறதுல உலக புகழ் பெற்றவளாச்சே. சரி சும்மா இரு, இருப்பா நான் வந்துட்டேன். வடிவு புறப்பட்டு போனாள். மற்றவர்கள் பீதியுடன் அந்த பாம்பை பார்த்து கொண்டிருந்தார்கள். 10 நிமிடங்களில் புடவைகள் அடங்கிய பார்சலுடன் திரும்பி வந்தாள். இதில் பாம்பையும் பேக் பண்ணணும், அதை நீதான் செய்யணும், பாம்பாட்டிக்கு உத்தரவு. அவன் பல கோணங்களில் புடவை பொட்டலத்தை பார்த்துவிட்டு 4 புடவைகளுக்கு மத்தியில் நாசுக்காக பாம்பை நுழைத்தான். அதன் மேலே 2 சேலைகளை பட்டும் படாமலும் வைத்தான். பிறகு பாம்பின் தோல் வெளியே தெரியாமல் அதை மென்மையாக கட்டினான். இதை பாருங்க, தூக்கிட்டு போறவங்க அடியில கை கொடுத்து தூக்கணும். நடுவில் அழுத்தினா பாம்பு நசுங்கி வெளியே வர முயற்சிக்கும். நாங்கள் யாரும் தூக்கல, ஒரு பையனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அவன் கையில கொடு, பாம்பு விவரம் சொல்லாம கொடு. சரி, நேரம் 11 நெருங்க போலாமா? சரி சாமி. கபாலி பைக்கை எடுக்க பாம்பாட்டி பின்னால் உட்கார்ந்து கொண்டான். ஜாக்கிரதப்பா, என் மேலே உற்றாத, அப்புறம் என் கழுத்தை வளைச்சிட்டு படம் எடுக்க போகுது. நல்லா இருக்கும் சாமி, சிவன் பைக்கில் வராருன்னு எல்லாரும் நம்பிடுவாங்க. கிண்டலா உனக்கு?
பைக்கை கபாலி அண்ணனின் பங்களாவுக்கு பின்புறம் நிறுத்தினான். எதிரே டீக்கடை சிறுவன் காத்திருந்தான் தயாராக. நேற்றைய 100 ரூபாயின் மகிமை. வாடா, இந்த புடவை பொட்டலத்தை அந்த வீட்டம்மா கையில் கொடு, இல்லைன்னா ரூம்ல கொண்டு போய் வை. இஸ்திரி கலையக்கூடாது, அடியில் பிடிச்சி மெதுவாக தூக்கு. பையன் பிடித்து கொண்டான். அலுங்காம போ. சரினே. பையன் பங்களாவுக்குள் நுழைந்தான். எதிர்பட்டாள் கண்மணி. லாண்ட்ரியிலேருந்து வரேம்மா. ஓ, பட்டுப்புடவையா? வா என்னோட. நடந்தான் சிறுவன். இந்த கட்டில் மேலே வச்சிரு தம்பி. இந்தா பணம். வேணாம்மா, அவங்க தந்துட்டாங்க. யாரு? ஓ, வடிவா? சரி சரி, இந்த 5 ரூபாயை வச்சுக்கோ, டீ சாப்பிடு. அந்த சிறுவன் ஓடிவிட வாசலில் அவனை வழிமறித்தார்கள் கபாலியும் பாம்பாட்டியும். குடுத்தியா? ம். அந்த அம்மா கிட்ட தானே? ஆமாங்க. எங்கே வச்சாங்க? கட்டில் மேலே வச்சாங்க. நீ போ பாம்பாட்டி, நீ இரு, நான் 5 நிமிஷத்தில் வந்துடுறேன். தெருமுனையில் இருந்த பொது தொலைபேசியை நெருங்கினான் கபாலி. டயல் செய்தான். எடுத்தது வடிவு. கட்டில் மேல் புடவை பொட்டலம் தூக்கி பீரோல வச்சிருவாங்க, உடனே பிரிக்க வழி இல்லை. நான் பார்த்துக்கிறேன், நீ பங்களால நடக்கிறதை வாட்ச் பண்ண அண்ணே. கபாலி ரிசீவரை வைத்தான். பங்களா முகப்பு கண்களில் விழும் தொலைவில் யாரும் சந்தேகப்படாத ஒரு சந்தில் நின்று கொண்டான். உள்ளே புடவை பொட்டலத்தை கையில் எடுத்தாள் கண்மணி. அதை வைத்துக்கொண்டே பீரோ திறக்க முடியாது. திரும்பவும் கட்டிலில் வைத்துவிட்டு பீரோவை நோக்கி நடந்தாள். பீரோவை அவள் நெருங்க டெலிஃபோன் ஒலித்தது. நடந்து திரும்பி ரிசீவரை கையில் எடுத்தாள். ஹலோ அண்ணியா, நான் வடிவு பேசுகிறேன். என்னம்மா? அண்ணன் கோவம் இன்னும் தீரலையா? பயப்படாதே, நான் சரி கட்டிடுறேன். உங்களையெல்லாம் விட்டுட்டு என்னால் இருக்க முடியுமா? மனசே சரியில்லை அண்ணி. சரி, லாண்ட்ரி பையன் உன் பட்டு சேலைகளை எடுத்துட்டு வருவான். நான் பணம் தந்தாச்சு, நீ தர வேண்டாம். கொண்டு வந்தாச்சு. பீரோவில் வைக்க போன நேரத்தில் உன் ஃபோன். அண்ணி, அந்த மாம்பழ கலர் புடவை தலைப்பில் கொஞ்சம் கரை இருந்தது, காப்பி கரை. அதை அவன் சரியாக வாஷ் பண்ணியிருக்கான்னு தெரியல, பிரித்து பார்த்தா தெரியுது. முடியலைன்னா அப்புறமா பாரு, வச்சிரட்டுமா? ரிசீவரை வைத்தாள் கண்மணி. பொட்டலத்தை நெருங்கினாள். கரை இருக்குமா என்ற ஆர்வம் புறப்பட பொட்டலத்தை நகர்த்தி வைத்துவிட்டு அருகில் உட்கார்ந்து கொண்டாள். மத்தியில் பிணைந்திருந்த சாரியின் இணைப்பில் விரல்களை பதித்தாள். முதல் முடிச்சை அவிழ்த்தாள். தூக்கமா கண்மணி? கேட்டபடி பாண்டியன் உள்ளே நுழைந்தான். ம், இனிமேதான். என்ன இந்த நேரத்தில்? இந்த ஏரியால வேலை, அதான் வந்தேன். இதென்ன புடவை பொட்டலமா? ம், லாண்ட்ரியிலிருந்து. தாகமாக இருக்கு, ஏதாவது கொஞ்சம் கொடுக்க சொல்லேன். இரு, நானே போய் பார்க்குறேன். நீ கஷ்டப்பட வேண்டாம் கண்மணி. பரவாயில்லை பாண்டியா. அவள் அறையை விட்டு வெளியேற பாண்டியன் விசில் அடித்தபடி புடவை பொட்டலத்தை மடிமேல் வைத்து கொண்டவன் வலது கையை அதன் மேல் ஊன்றி முகவாயில் தாங்கிக் கொள்ள அவனது கையின் அழுத்தம் புடவைகளை அழுந்த தொடங்க உள்ளே இருந்த பாம்பு அவஸ்தையில் மெல்ல நெளிய முயற்சித்தது. பொட்டலம் அசைந்தது. அடுத்த நொடியே அந்த அசைவில் அந்த பொட்டலம் மடியிலிருந்து நழுவி பொத்தென விழுந்தது. விழுந்த வேகத்தில் நூல் சுருக்கு பொட்டலம் சிதற புடவைகள் தெறிக்க விடுபட்ட நாகம் பந்து போல் துள்ளி படமெடுத்தது. சீறியது ஆக்ரோஷமாக. மிரண்டு விட்டான் பாண்டியன். மாடியில் படியேறி வரும் காலடி ஓசை. கண்மணி வருகிறாள். ஓ, கண்மணி இதை பார்க்கக்கூடாது. ஓடிப்போய் பளிச்சென கதவை உள்பக்கமாக தாளிட்டான். கதவு மூலையில் வைத்திருந்த கம்பி எடுத்து அடிக்கத் தொடங்கினான் அந்த நாகத்தை. கண்மணி வந்து கதவை தட்டினாள். உள்ளே அடிக்கும் சப்தம். பாண்டியா, நீ என்ன பண்ற? வந்து சொல்றேன், நீ பேசாம இரு. குரல் கொடுத்துவிட்டு தன் பணியை முழுமையாக முடித்தான்.
படுக்கை அறை ஜன்னலை பாண்டியன் திறக்க தூரத்தில் பங்களாவின் பின்புறம் சாலையோரம் நின்று கபாலி வீட்டை கண்காணிப்பது நன்றாக தெரிந்தது. அதே கம்பில் பாம்பை எடுத்து சுழற்றி சாலை பக்கமாக வீசினான் பாண்டியன். அது கபாலியின் கண்களுக்கு நன்றாகவே தெரிந்தது. ஜன்னலை சாத்தினான். வந்து கதவை திறந்தான். கையில் ஒரு பானத்தோடு நின்ற கண்மணி கவலையுடன் பாண்டியனை பார்த்தாள். என்ன சத்தம்? என்ன செஞ்ச? இப்படி வந்து கட்டில உட்காரு கண்மணி. என்ன சொல்லு? புடவை பொட்டலம் யார் கொண்டு வந்தது? லாண்ட்ரி பையன். எந்த லாண்ட்ரி? சக்தி ட்ரை கிளீனர்ஸ். சரி, அதை நான் விசாரிக்கிறேன். என்ன நடந்தது? இந்த புடவைகளுக்கு மத்தியில் நாகம் வைக்கப்பட்டு அனுப்பப்பட்டிருக்கு. பாம்பா? கடவுளே, அதைத்தான் அடிச்சியா? ஆமாம். தோஷமாச்சே பாண்டியா. நான் அடித்தது பாம்பே அல்ல, சில பேரோட சதியை. எதுக்கு பாம்பு? பிரித்ததும் உன் மேலே அது வந்து விழுந்தா என்னவாகும்? எனக்கு மயக்கம் வரும். மயக்கம் மட்டுமில்ல, உன் கர்ப்பம் கலையும். உன் கர்ப்பம் கலைஞ்சா வாரிசு இல்லாமல் ஆகும். வாரிசு இல்லைன்னா அத்தானோட சொத்துக்கள் ஒருவேளை தம்பி தங்கைகளுக்கு கிடைச்சா? பாண்டியா, இதை நான் அத்தான் கிட்டையும் சொல்ல போகிறேன். இந்த நிலை தொடரக்கூடாது. முதல்ல மருந்து, இப்போ பாம்பு. அடுத்த முயற்சி என்ன? கடவுளே, நான் என்ன பாவம் செஞ்சேன்? கண்ணுக்கு கண்ணா வளர்த்த குழந்தைகளே எனக்கு எதிரா? அதான் கண்மணி உலகம். பணம்னு வந்துட்டா பந்த பாசமாவது வெங்காயமாவது. நீ மட்டும் இல்லைன்னா என் நிலைமை என்ன பாண்டியா? கடவுள் என்னை அனுப்பினார்னு நினச்சிக்கோ. நான் வரட்டுமா? அவன் புறப்பட்டு விட்டான். அதே நேரம் கபாலி சண்முகம் வீட்டுக்குள் நுழைந்தான். வா, வெற்றிதானே? கபாலியின் முகம் தொங்கி கிடந்தது. திட்டம் படுதோல்வின்னு மட்டுமல்லாமல் நம்ம மேலே பழியும் சீக்கிரம் வந்து சேரப்போகுது. புரியும்படியா சொல்லு. அந்த பைய பாண்டியன் வந்து கெடுத்துட்டான். அப்படியா? எதுக்காக வந்தான்னு தெரியல. தற்செயலாக வந்த பாம்பையும் அடிச்சுட்டு அதை தூக்கி வீச ஜன்னலையும் திறந்தப்ப என்னையும் பார்த்தான். இது ஆபத்தாச்சே. ஏற்கனவே வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு அண்ணன் உத்தரவு. இந்த நிஜமும் தெரிஞ்சா போலீஸ் வரைக்கும் அண்ணன் போக வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு நம்மை அண்ணன் விலக்கிட்டார்னு தெரிஞ்சா தொழில் ரீதியான லைசன்ஸ் கூட பறிமுதலாக வாய்ப்பு இருக்கு. இப்போ என்னன்னே செய்வது? கபாலி கவலைப்பட்டான். நமக்கு சொத்துக்கள் இல்லை. சண்முகம் திட்டவட்டமாக சொல்ல, என்னை கொஞ்சம் பேச விடுறீங்களா? வடிவு குறுக்கிட்டாள். சரி சொல்லு. பாண்டியன் இப்போ நேராக அண்ணாவோட ஆஃபீஸுக்கு தான் போவானா? சொல்லுங்க. போகலாம், போகாமலும் இருக்கலாம். சரி, நீ என்ன சொல்ல வர? அண்ணன் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி பாண்டியன் வந்தாரான்னு ரிசப்ஷனில் கேட்கறது. இல்லைன்னு சொன்னால் திரும்பவும் கட் பண்ணி வேறு மாதிரி விவகாரத்தை திசை திருப்பலாம். எப்படி? இப்படித்தான். டயல் செய்தால் எதிர்முனை ஒலிக்க கபாலியிடம் நீட்டி பாண்டியனை விசாரி. கபாலி விசாரித்தான். அவர் இல்லை. வடிவு ரிசீவரை பறித்து கொண்டாள். மவுத் பீஸில் கைக்குட்டை போட்டுவிட்டு, மிஸ்டர் செல்வம், உங்கள் எம்டி இருக்காரா? நீங்கள் யாரு? அவருக்கு ஒன்று விட்ட தங்கை பொண்ணு. இருங்க லைனில். சற்று தாமதமான பிறகு, நான் செல்வம் பேசுகிறேன். நீங்கள் யாரும்மா? வடிவு அண்ணனின் குரல் கேட்டு ஒரு நொடி நடுங்கியவள் சட்டென சுதாரித்து குரல் அழுகை கூட்டினாள். பாண்டியன் என்னை கற்பழிச்சிட்டான். இப்போ எனக்கு 4 மாதம். என் வீட்டில் சொல்லவும் வழி இல்லை. நான் தற்கொலை தான் செஞ்சுக்கணும். வேற வழியே இல்லை. இரு இரு, அவசரப்படாதே. உன் பேர் என்ன? கற்பகம். அது மட்டும் இல்லை, உங்கள் மனைவியை தன் வலைக்குள்ளே போட்டுக்கிட்டான். பகல் 12 மணிக்கு நீங்கள் இல்லாத நேரம் உங்கள் வீட்டில் உங்கள் படுக்கை அறையில் கதியாக கிடக்கான். உங்கள் மனைவியும் சாரி அவன்கிட்ட ரொம்ப நெருக்கம். 20 வருஷம் கழித்து குழந்தை உண்டாயிருக்கு. அது உங்கள் குழந்தையான்னு தீர விசாரித்து தெரிஞ்சுக்கங்க. You bloody bitch! அவர் கூச்சலிட ரிசீவரை வைத்து விட்டாள் வடிவு. கபாலியும் சண்முகமும் சற்றே அதிர்ச்சியுடன் அவளை பார்க்க, அண்ணன் நம்புவார்னு நினைப்பா உனக்கு? அது அப்புறம். எந்த ஆண் பிள்ளைக்கும் மனசு ஒரு நொடி இது தொடர்பாக தடுமாறத்தான் செய்யும். அது பெருசானா விவகாரம்தான். என்ன விவகாரம்? தெரியல, பொறுத்திருந்து பாரேன். வடிவின் முகத்தில் மின்னிய குரூரம் கண்டு கபாலி, சண்முகம் இருவருமே பயந்தார்கள். நம்மை விட தங்கச்சி இன்னும் பிரமாதமாக திட்டம் போடுது. அதே நம்ம ஆஸ்தான குருவா வச்சுக்கலாம். கபாலி பெரிதாக சிரிக்க, ஷ், என்ன நடக்குதுன்னு அங்கே விவரம் தெரிய வேண்டாமா? சண்முகண்ணே, இனிமே கண்காணிச்சு தகவல் சேகரிக்கிறது உன் வேலை. சரிம்மா. மாலை 4 மணிக்கு இருக்கையை விட்டு எழுந்து விட்டார் செல்வம். மனதுக்கு நிம்மதியே இல்லை. இந்த செய்தி நிஜமா? செல்வம், என்ன சிந்தனை இது? என் கண்மணி மேல் நீயே எப்படி சந்தேகப்பட தொடங்கிவிட்டாயா? இல்லை, ஆனால் எந்த ஒரு செய்தியும் புறக்கணித்து விடக்கூடாது இல்லையா? பகல் 12 மணியில் யாரும் வீட்டில் இல்லாத நேரம் பாண்டியன் எதற்கு? பாண்டியன் கண்மணியை விட இளையவன், ஒரு தம்பி போல. அவளை அக்காவாக கருதியதன் பொருட்டு பேரை சொல்லி அழைக்கிறான் உரிமையோடு. இத்தனை வருடங்கள் இல்லாத குழப்பம் இப்போது ஏன்? 20 வருடங்கள் கழிச்சு குழந்தை உண்டாயிருக்கு. அது உங்கள் குழந்தை தானான்னு தீர விசாரித்து தெரிஞ்சுக்கங்க. தலையை சிலுப்பி கொண்டார். யாரோ சொன்னதன் காரணமாக நீ கண்மணியை சந்தேகப்படுவது பாவம். வீட்டுக்கு வந்துவிட்டார். படுக்கையறையில் சோர்ந்து போய் படுத்து கிடந்தாள் கண்மணி. ஏன் படுத்துட்ட? ஒன்றுமில்லடா. சீக்கிரம் வந்துட்டீங்க. ஏன் எதிர்பார்க்கலையா? அப்படி இல்லை. காஃபி கொண்டு வர சொல்லட்டுமா? நானே கீழே போய் குடிச்சுப்பேன். காலையில் யாராவது வந்தாங்களா வீட்டுக்கு? பட்டுப்புடவைகளை எடுத்துட்டு லாண்ட்ரி பையன் வந்தான். வேற யாரும் வரல. இல்லை. சரி, நீ படு, நான் கீழே போகிறேன். கீழே இறங்கி செல்வம் வர சமையல்காரர் எதிர்பட்டார். காஃபி டிஃபன் ரெடியாக இருக்குது, தரவா? காஃபி மட்டும் கொடுங்க. யாராவது வீட்டுக்கு வந்தாங்களா? யாரும் இல்லை. அந்த பாண்டியன் தம்பி பகல் 12 மணிக்கு வந்து 1 மணி நேரம் இருந்துச்சு. சரி, அவர் விலகியதும் பாண்டியன் வந்ததை ஏன் சொல்லவில்லை கண்மணி? அதில் என்ன பயம்? உன் தம்பி போன்ற உறவுதானே, பகிரங்கமாக சொல்லலாமே. பகிரங்கமாக சொல்ல எது தடுக்கிறது? குற்ற உணர்வா? என்ன குற்ற உணர்வு? என்ன உறவு பாண்டியனுக்கு இந்த வீட்டில்? நான் இல்லாத நேரம் ஏன் வர வேண்டும்? கேள்வி மேல் கேள்வி குடைந்தது. அது உங்கள் குழந்தைதானான்னு தீர விசாரித்து தெரிஞ்சுக்கோங்க. காஃபியை குடித்துவிட்டு தன்னறைக்கு வந்தார். உடைகளை மாற்றி கட்டிலில் சரிந்தார். ஏன்பா களைப்பா இருக்கா? களைப்பு உடல்ல இல்லை, மனசுல. ஏன்? நிறைய துரோகிகள் இருக்காங்க சுற்றி. கண்மணி திடுக்கிட்டாள். தெரிந்து விட்டதா? பாண்டியன் வந்ததும் பாம்பு சங்கதியும் புரிந்து விட்டதா? அப்படியானால் கோபம் முழுக்க உடன் பிறந்தவர்கள் பக்கம் திரும்புமே. வேண்டாம், அவர்கள் சதி செய்யட்டும். ஆனால் இந்த வீட்டில் வளர்ந்தவர்கள், அவர்கள் நிரந்தரமாக இவர் வெறுக்கக்கூடாது. அதனால் தான் பாண்டியன் விவகாரத்தை நான் சொல்லவில்லை. யார் துரோகம் பண்ணினது? உயிருக்கு உயிராக இருந்தவங்க, உடன்பிறப்புகளை தான் சொல்கிறார். சரி விடுங்க, உங்களுக்கு ஒரு நாளும் யாரும் துரோகம் பண்ண மாட்டாங்க. சிரிங்க. விடம்மா, மனசே சரியில்லை எனக்கு. குரல் சற்று கடுமையாகி ஒலிக்க கண்மணி மௌனமாக இருந்து விட்டாள். அவர் கண்மூடி படுத்து விட்டார். டெலிஃபோன் ஒலித்தது. அவர்தான் எடுத்தார். ஹலோ, நான் பாண்டியன் பேசுகிறேன். அத்தான் வந்தாச்சா? ம். கண்மணி சொன்னாளா? எதை பற்றி சொல்லலையா? நான் இப்போ நேரில் வந்து எல்லாம் சொல்கிறேன் உங்களுக்கு. நீ வர வேண்டாம், நாங்கள் வெளியில் போகிறோம். ரிசீவரை வைத்து விட்டான்.
பாண்டியன் ஃபோன். என்ன சொன்னான்? இங்கே வரதா சொன்னான். ஏதோ விவரம் சொல்லணுமாம். கண்மணி முகத்தில் கலவரம் படர்ந்ததை செல்வம் உடனே குறித்து கொண்டார். நான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். அதற்கும் அவள் அபிப்பிராயம் சொல்லவில்லை. எனக்கு முடியலப்பா, நான் கொஞ்சம் படுத்துக்கட்டுமா? ம் செய். நான் மாடிக்கு போகிறேன், காற்று வாங்க. மாடிக்கு வந்து விட்டார் செல்வம். நல்ல காற்று வீசியது. நன்றாக இருட்டி விட்டது. மழை வரும் அறிகுறி அழுத்தமாக இருந்தது. 20 வருடங்களாக குழந்தை இல்லை. அது உருவான நேரம் ஏன் இத்தனை குழப்பம்? அது என் குழந்தைதானா? கேள்வி வந்ததும் அதிர்ச்சி வந்தது. ச்சே, இது தவறு. ஒரு தொலைபேசி செய்திக்கு, முகம் தெரியாத குரலுக்கு நான் தரும் மதிப்பை கூடவா என் கண்மணிக்கு தரவில்லை? இத்தனை வருட தாம்பத்தியத்தில் இது கேவலம் அல்லவா? நானும் சராசரி கீழே உள்ள ஒரு ஆண் பிள்ளை போல நிரூபித்து கொண்டிருக்கிறேனே. சரி, பாண்டியன் வந்ததை ஏன் கண்மணி மறைக்கிறாள்? நேரில் வந்து என்ன சொல்லப் போகிறான் பாண்டியன்? அவனிடம் குற்ற உணர்ச்சி இருந்தால் அப்படி நேரில் வர முடியுமா? யாருடைய தொலைபேசி அழைப்பு அது? என்னை திசை திருப்பவா? திருப்பிவிட்டால் குடும்பத்தில் குழப்பம் உண்டாகிவிடும் என்ற கணிப்பா? அவருக்கு மண்டை குடைந்தது. என்னை சுற்றி ஒரு சதிவலை உருவாகியிருக்கு. பின்னுபவர்கள் யாரென்று கண்டுபிடிக்க வேண்டும். முடியுமா? நாளையும் பகலில் பாண்டியன் வருவானா? நானும் வர வேண்டும். வந்து அவனை கையும் களவுமாக பிடிக்க வேண்டும். இரவு 10 மணிக்கு கீழே வந்தார். கட்டிலின் ஒரு ஓரத்தில் மண்புழு போல சுருண்டு கிடந்தாள் கண்மணி. விளக்கை அணைத்துவிட்டு படுத்தார் செல்வம். இருவேறு திசைகளில் ஒரு கழித்து படுத்திருந்த இருவர் மனதிலும் ஒரு அலைக்கடலே ஆர்ப்பரித்து கொண்டிருந்தது. உறக்கத்தை அது அடித்து கொண்டு போனது. அண்ணன் சந்தேகப்பட்டாரான்னு தெரியலையே. நிச்சயமா படுவார். எப்படி சொல்ற? 20 வருஷ வாழ்க்கை. மனதிலோ அதிக அன்பும் நம்பிக்கையும் கொண்டவன். சீக்கிரம் சந்தேகப்பட வாய்ப்பில்லை. என்ன ஆனாலும் ஆண் பிள்ளைதானே, சந்தேகம் வராமலாயிருக்கும். புகைய தொடங்கி இருக்கும். சரி, விளைவு? கணவன் மனைவிக்கு மத்தியில் மோதல் வரும் இல்லையா? வரட்டும். அதனால நமக்கென்ன லாபம்? சண்டை வலுக்கட்டும். வலுத்து பிரச்சனைகளை வேலைக்காரங்க கூட புரிஞ்சுக்கிற அளவுக்கு பெருசாக்கணும். அப்படி ஆயிட்டா சாட்சிகள் உருவாகும். சாட்சிகள்னா? பாண்டியனுக்கும் கண்மணிக்கும் உள்ள கள்ள தொடர்பு செல்வத்துக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால செல்வம் ஆத்திரத்தோட உச்சியிலே இருக்கார். பாண்டியனை செல்வம் கொலை செய்கிறார். அண்ணனா? அட அவர் இல்லப்பா, நாம செய்கிறோம் கபாலி. சண்முகண்ணே? ஆமாம், பாண்டியன் கொல்லப்படணும். பழி செல்வம் மேலே வரணும். அவரை போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போகணும். இதனால் சொத்துக்கள் இரு, அது அடுத்த கட்டம். எப்படி? இது சரியாக தீட்டப்பட்டு நிறைவேற்றப்படட்டும். அப்புறமா அடுத்த கட்டத்துக்கு இதை விட சூப்பர் பிளான் இருக்குது. இப்போ இதுக்காக உழைப்போம். பாண்டியனை அழைத்தாள் கண்மணி. நேற்று ஃபோன் பண்ணியா? ஆமாம். எல்லாம் சொல்ல போறியா? ஆமாம். பாம்பு சங்கதிகள் எல்லாமா? ம். வேண்டாம்ப்பா, உனக்கு புண்ணியமாக இருக்கட்டும். ஏன் கண்மணி? உடன்பிறப்புகளை துரோகிகள்னு சொல்கிற அளவுக்கு அவருக்கு வெறுத்தாச்சு. இத்தனைக்கும் அவர் குழந்தையை அழிக்க அவங்க சதித்திட்டம் தீட்டுறாங்கன்னு தெரிஞ்சா வெறி வந்துடும் அவருக்கு. வரட்டும். கூடாது பாண்டியா, தம்பிகள் தங்கையை விட்டு அவர் விலகிறத நான் விரும்பல. நிறுத்து கண்மணி. அவர் குழந்தையை 20 வருஷம் கழிச்சு உருவான பிள்ளைய அழிக்க நினைக்கிறது மகா பாவம் அல்லவா? அதுக்கு ஆண்டவன் தண்டிக்கட்டும். தீர்ப்பை கையில் எடுத்துக்க வேண்டாம். இந்த மனசு கூடாது உனக்கு. அதனால தான் என் வாழ்க்கை தெளிவாக இருக்குது. அத்தாங்கிட்ட பாம்பு விவகாரத்தை சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு கண்மணி. ம் செய். அவன் வேறு வழி இல்லாமல் சத்தியம் செய்தான். வாசலில் கார் வந்து நின்றது. செல்வம் இறங்கினார். பாண்டியனின் பைக் நின்றதை கவனித்தார். வேகமாக உள்ளே வந்தார். தோட்டக்காரன் எதிர்பட்டான். பாண்டியன் எங்கே? மாடியில் அம்மா ரூம்ல இருக்கார் முதலாளி.
படிகளை விறுவிறுவென ஏறினார். கதவை நெருங்கிவிட்டார். அந்நிய ஆடவன் அந்தரங்க அறைக்குள். எப்படி கதவை சார்த்த மனம் வருகிறது உனக்கு? கசாமசாதானா? கதவை காதில் பதிக்க கண்மணியின் குரல். உன்னை தவிர யார்கிட்ட உரிமையோடு நான் பழக முடியும்? என் மனக்குறையே சொல்ல முடியும்? சொல்லு கண்மணி. இந்த மறைக்கப்பட்ட உண்மைகள் வெளியில வரட்டும். எத்தனை நாள் மூடி வைக்க முடியும்? முடிஞ்ச வரைக்கும். உன்னைத்தான் நம்பியிருக்கேன் பாண்டியா. யாருக்கு தெரிஞ்சாலும் அவருக்கு மட்டும் தெரியக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் நீ வெளிப்படுத்தக்கூடாது. சாவி துவாரத்தின் வழியாக பார்க்க இரண்டு கைகளும் இணைந்திருந்தன. தாழ முடியவில்லை செல்வத்துக்கு. இப்போதே கையும் களவுமாக பிடித்து விடலாமா? மடியில் கனமில்லையானால் ஏன் அவன் வரும் விவரத்தை மறைக்க வேண்டும்? மடியில் கனம் இருக்கிறது. அந்த கனமும் என்னால் உருவான கனம் இல்லையா? இவன்தான் காரணமா? ஒரு நொடி நின்றார். கதவை தட்டினார். பாண்டியன் வந்து கதவை திறந்தார். அட அத்தானா! அவனை கடந்து அவர் பார்வை கண்மணியிடம் நிலைத்தது. ஊடுருவியது. அவள் பார்வையில் ஒரு கலக்கம் தெரிந்தது. நீ எப்போ வந்த பாண்டியா? கொஞ்சம் முன்னால தான். இருப்பியா? இல்லை அத்தான், நான் புறப்படணும் அவசரமா. நான் வந்தது இடைஞ்சலா போச்சா அத்தான்? இல்லைப்பா, கண்மணிக்கு உனக்கும் மத்தியில் 1000 ரகசியங்கள் இருக்கும். நான் வந்தா தொல்லைதானே? கண்மணியை பாண்டியன் பார்க்க எதுவும் வெளியிட்டு விடாது என்ற கோரிக்கை அவளிடம் இருந்தது. தினமும் இந்த நேரத்துக்கு இங்கே, ஐ மீன் இந்த ஏரியாவில் டியூட்டி போட்டுட்டு வருவியா? சில சமயம். கண்மணி பேசவே இல்லை. நான் புறப்படுறேன் கண்மணி. வரேன் அத்தான். ம். பாண்டியன் இறங்கி போனதும் அவளை ஏற இறங்க பார்த்தார் செல்வம். எனக்கும் அவசர வேலை இருக்கு. நானும் புறப்படுறேன். வர நேரமாகும். கதவை திறந்து கொண்டு சட்டென அவர் வெளியேற கண்மணி ஓடி வந்தாள். அதற்குள் படியிறங்கி காரில் ஏறிவிட்டார் செல்வம். கண்மணிக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. அத்தானுக்கு என்ன சந்தேகம்? யாரிடமும் சொல்லாமல் ஏன் இந்த அவசர புறப்பாடு? சண்முகம் வீட்டில் அவசர கூட்டம் ஏற்பாடாகியிருந்தது. கபாலி வடிவு வந்து விட்டார்கள். என்ன நடக்குது அண்ணன் வீட்டில்? பகல் 12 மணிக்கு பாண்டியன் வந்தான். 15 நிமிஷத்தில் அண்ணன் வந்தார். பாண்டியன் உடனே புறப்பட்டு போயிட்டான். 5 நிமிஷத்தில் அண்ணனும் போயிட்டார். சரி, நாம் பற்ற வச்ச நெருப்பு புகையுதா? அதான் தெரியல. எப்படி நெருக்கமாக உள்ளே போகிறது? அண்ணன் நம்மையெல்லாம் துரத்திட்டா? இதை வேற மாதிரி கையாளணும். எப்படி? வடிவு வாய் திறந்த நேரம் வாசலில் கார் வந்து நின்றது. இறங்கியது செல்வம். அது மாலை நேரம் 5 மணி. அண்ணன் வரார். அத்தனை பேரும் பதட்டத்தோடு குரல் எழுப்ப செல்வம் படியேறி வந்து கொண்டிருந்தார். அண்ணா அருகில் நெருங்கி விட்டார்கள். எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க. மன்னிப்பு கேட்க தான் நான் வந்தேன். அண்ணா என்ன பேசுகிற? இல்லைப்பா, உங்களையெல்லாம் வரக்கூடாதுன்னு சொன்னது முதல் வீட்டில் விபரீதங்கள் நடக்கிற மாதிரி எனக்கு ஒரு மனப்பிரமை. என்னன்னா சொல்கிற? போகட்டும், என்னை மன்னிச்சிடுங்க. எல்லாரும் இப்போவே என் கூட நம்ம வீட்டுக்கு வாங்க. புரியும்படியா சொல்லுண்ணா. எனக்கு உங்கள் 3 பேரை விட்டா யாரு? அதுதான் என் பாரங்களை இங்கே இறக்கி வைக்க முடிவு பண்ணிட்டேன். விஷயத்தை சொல்லு. 20 வருஷம் கழிச்சு கண்மணி உண்டாயிருக்கா? ஆமாம், அது என் குழந்தை இல்லை. நீ சொல்கிறது புரியலை எங்களுக்கு. அவ கர்ப்பத்துக்கு நான் காரணம் இல்லைன்னு சொல்கிறேன். அண்ணா. கபாலி பாய்ந்தே விட்டான். என்னடா? அண்ணி எங்கள் அம்மாவை விட மேலே. எங்களையெல்லாம் வளர்த்தவங்க. அவங்களை பற்றி யாராவது பேசினா அது நீயே ஆனாலும் கூட சும்மா விட மாட்டோம். வடிவு குறுக்கிட்டு, உன் வீட்டுக்கு என்றைக்குமே நாங்கள் வரல. அண்ணியை பழி சுமத்தின உங்களை ஆயுளுக்கு நாங்கள் மன்னிக்க மாட்டோம். வெளியே போ. சண்முகம் கூச்சலிட்டார். செல்வம் எழுந்தார். நீங்கள் நம்பணும்னு இல்லை, ஆனால் அதுதான் நிஜம். நான் நொறுங்கி போயிருக்கேன். ஆனால் உங்கள் பாச உணர்ச்சியை நான் பாராட்டுறேன். உங்கள் ஆதரவு கிடைக்காதது எனக்கு துரதிருஷ்டம்.
அண்ணா நில்லு. சண்முகம் அருகில் வந்தான். நீ சொல்றது நிஜம்தானா? நான் எப்படா தம்பி பொய் சொல்லியிருக்கேன்? நம்பலன்னா அது என் கெட்ட நேரம். இப்படி வந்து உட்காரண்ணா. இப்ப சொல்லு. அந்த பாண்டியன் மேலே சந்தேகப்படுறேன் நான். அவன் அன்னிக்கு தம்பியாச்சே. ஒன்று விட்ட சொந்தம். தம்பி தலைவனா மாற பார்க்கறான். யாரும் சொல்ல வேண்டாம். பட்ட பகல்ல மூடின அறைக்குள்ள ரெண்டு பேரும் நானே பார்த்தேன். அண்ணா. ஆமாம், எவனுக்கோ உருவான பிள்ளைக்கு என் சொத்துக்களை நான் தர முடியுமா? வாரிசுன்னு ஏற்றுக்க முடியுமா? அண்ணா ப்ளீஸ். இல்லை வடிவு, இதுதான் நிஜம். என் சொத்துக்களை உங்கள் 3 பேர் பேரில் எழுதி வச்சுட்டு நான் போயிடுவேன். எங்கே? ஜெயிலுக்கு. அண்ணா, அந்த பாண்டியனை கொன்னுட்டா சட்டத்தை நான் சந்திச்சு தானே ஆகணும். ஐயோ, அது மாதிரி எந்த முடிவுகளையும் எடுத்துறாதே அண்ணா. இல்லை கபாலி, மனசு வெறுத்து போச்சு. நிச்சயமாக சொல்கிறேன், அந்த பாண்டியனுக்கு என் கையால் தான் மரணம். இதில் மாற்றமே இல்லை. எழுந்து விட்டார் செல்வம். மளமளவன வாசலை நோக்கி நடந்தார். காரில் ஏறி அதை இயக்கத் தொடங்கினார். அது சாலையில் கலந்ததும் சண்முகம் ஒரு அவுட்டு சிரிப்பு சிரித்தான். நாம நினச்ச மாதிரி இலை பிசகாம போகுது. அண்ணன் நம்ம தேடி வருவார்னு நினைக்கல. வாக்கு மூலமே தந்துட்டாரே. இனி பாண்டியன் கல் தடுக்கி செத்தால் கூட இவர்தான் பதில் சொல்லணும். நமக்கு முன்னால் பேசுறதை வாக்கு மூலமாக எப்படி எடுத்துக்க முடியும்? ஏன் முடியாது? இதை கேளு. மறைத்து வைத்திருந்த டேப் ரெக்கார்டரை வெளியே எடுத்தான் சண்முகம். இது என்ன? பட்டனை அழுத்தி ரீவைண்ட் செய்தான். பிளே போட்டான். அந்த பாண்டியனை கொன்னுட்டா சட்டத்தை சந்திச்சுதானே ஆகணும். சற்று இடைவெளி விட்டு, நிச்சயமாக சொல்கிறேன், அந்த பாண்டியனுக்கு என் கையால் தான் மரணம். இதில் மாற்றமில்லை. அணைத்தான் சண்முகம். அசத்திட்ட. எப்படி இந்த ஐடியா உனக்கு? இதை முன்னமே யோசிச்சு வச்சவன் நான் தான். வாக்குமூலம் அழுத்தமாக இருக்கு. நான் சொல்லலைன்னா எவனும் அண்ணனை நம்ப போகிறதில்ல. மனைவி மேலே அவருக்கு வெறுப்பு, குழந்தை அவரது இல்லைன்னு நம்பிக்கை, ஜெயில்வாசம், ஆயுள் தண்டனை, சொத்துக்கள் நிச்சயமாக நம்ம 3 பேருக்கும் தான். விசிலடித்தான் கபாலி. இது என்ன? இந்த மாதிரி சமயத்தில் 3 பேரும் நிதானம் தவறாமல் இருக்கணும். பதட்டமும் கூடாது. விவேகமாக நடந்துக்கிட்டா ரொம்ப சுலபமாக வெற்றி நம்ம காலடியில். ஆமாம், சண்முகம் அதை ஆமோதித்தான். சரி, நம்மோட அடுத்த அசைவு என்ன? பாண்டியனை தீர்த்து கட்டுறது. அதை அவசரப்படாமல் பண்ணணும். நிறைய அவகாசம் எடுத்துக்கிட்டு பண்ணணும். புரியுதா? சரி, நாளைக்கு 3 பேரும் சந்திக்கும் போது என்ன வேணும்னு நான் தெளிவாக சொல்கிறேன். சொத்து இத்தனை சுலபமாக நம்ம கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு யாரும் நினைக்கல. இனிமே வந்தாச்சுன்னே நம்பலாம். 3 பேரும் சிரித்தார்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.